வணக்கம் நண்பர்களே, எமது tamilthoil சேனலை பார்க்க வந்தமைக்கு நன்றி. இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு தொழில் வந்து ரொம்ப வித்தியாசமான தொழிலுங்க. குறைஞ்ச முதலீட்டில் ஏதாவது தொழில் செஞ்சு சம்பாதிக்க முடியுமான்ட்டு நிறைய பேர் கேட்டதுனால இந்த ஒரு வித்தியாசமான தொழிலை சொல்கிறேங்க. இந்த தொழில் செஞ்சிங்கன்னா நல்ல வருமானம் பெறலாங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரு, டூ வீலர் இதுக்கெல்லாம் வந்து நானோ செராமிக் கோட்டிங்ன்ட்டு விலை உயர்ந்த பெயிண்ட்டுங்க. அதாவது 50 ml கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அமேசானில் விற்கிறாங்க, லோக்கல்லையும் இந்தியாவிலையும் தயார் பண்ணி விற்கிறாங்கங்க. இன்டர்நேஷ்னல் கம்பெனியும் தயார் பண்ணி விற்கிறாங்க. விலை அதிகம், இந்த பெயிண்ட் வந்து விலை அதிகம். ஆனால் இந்த பெயிண்ட்டை அடிக்கிறதுனால என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, காரு ஒரு 5 வருஷம் எந்த விதமான ஸ்க்ராச்சஸ் ஆகாதுங்க, துரு பிடிக்காதுங்க. மழை தண்ணி பட்டா அப்படியே பட்டு தெளித்து வெளியே விழுங்க. இது எப்படி வேலை செய்யும் போது ஒரு சிறிய வீடியோ இதோட வீடியோட கடைசியில் வரும், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை தெரிஞ்சுக்கலாம். இதை நீங்கள் ஆன்லைனில் வாங்கி எப்படி அதை செய்யறதுன்றது டெமோ வந்து நிறைய யூடியூப் சேனலில் நிறைய டெமோ இருக்குங்க. அதை பார்த்தாலே நீங்கள் அதன் பிரகாரம் செஞ்சு பார்த்தீங்கனாலே போதுமானதுங்க. குறைஞ்சபட்சம் இது வந்து ஒரு 5000 ரூபா முதலீடு இருந்தால் போதும். கஸ்டமரோட இடத்துல இந்த கிட்டை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க வீட்டிலே செஞ்சு கொடுத்து நல்ல வருமானம் பெறலாங்க. சென்னை போன்ற பெரிய நகரங்களில் இந்த நானோ செராமிக் கார் கோட்டிங்கை அடித்து தர்றதுக்கு 20,000 25,000 ரூபா வரைக்கும் கட்டணம் வாங்குறாங்கங்க. டூ வீலருக்கு 5,000 10,000ன்ட்டு வாங்குறாங்கங்க. ஸோ இதை எல்லா நகரத்திலையும் இந்த கிட்டை வாங்கி நீங்கள் செஞ்சுக்கலாங்க. ஒன்றும் இல்லைங்க, காரை வந்து முதல்ல நல்லா சோப்பு வாட்டர் போட்டு தொடச்சிட்டு காய வச்சுட்டு மேலே இருக்கிற டஸ்டெல்லாம் நல்லா தொடச்சிட்டு இந்த கோட்டிங்கை அப்படியே ஒரு அதுக்குன்னு ஸ்பாஞ்சு கொடுக்குறாங்க. அந்த ஸ்பாஞ்சை வச்சு நல்லா தீத்துனீங்கன்னா போதுங்க. ஒரு நாள் முழுவதும் அப்படியே இருக்கணுங்க. அது காரை வெளியே எடுக்கக்கூடாது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அதில் மேலேருந்து தண்ணி ஊற்றுனீங்கன்னா தண்ணி வந்து உறிஞ்சாது, அப்படியே எட்ட ஓடிடுங்க, ஸ்க்ராச்சஸ் ஆகாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குங்க. இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு கம்பெனி பண்ணுறாங்க, செராமிக் ப்ரோன்ட்டு. அந்த கம்பெனியோட பெயிண்டெல்லாம் விலை ஏகப்பட்ட விலைங்க. ஸோ இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த தொழில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச முதலீட்டில் கொஞ்சம் நல்ல லாபம், மெனக்கட்டால் நல்ல லாபம் கிடைக்கிற தொழில் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்டதுனால இதை சொல்கிறேன்.
ஒரு காரை நீங்கள் இந்த செராமிக் இது கோட்டிங் கொடுத்துட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் அந்த கிட்டு வந்து 50 mlங்க. ஒரு காருக்கு பண்ணுறதுக்கு அது அதிக செலவாகும். ஸோ அது 4000 ரூபா வருங்க ஒரு காருக்கு. நீங்கள் அதுக்கு தேவையான ரா மெட்டீரியல் 4000 ரூபா வரும். நீங்கள் செஞ்சு தர்றதுக்கு ஒரு 5000 ரூபா ஆரம்பத்தில் நீங்கள் வாங்கலாங்க. டெய்லி ஒரு கார் புக் பண்ணால் கூட போதும். டூ வீலருக்கு நீங்கள் அதுக்கு தகுந்த மாரி வாங்கிக்கலாங்க. இது எப்படி பண்ணுறதுன்ட்டு அந்த வீடியோ டெமோ வீடியோ கடைசியில் இருக்குது. அதாவது விளக்கம்னா இந்த கோட்டிங் அடித்தா என்ன நன்மைகள்ன்ட்டு அதில் இருக்குங்க. இதோட முகவரிகள் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. உடனே துவங்குங்க, ரொம்ப ஈஸி தான். நிறைய யூடியூப் சேனலில் இந்த இதை வெளிநாட்டு சேனல்கள் வந்து நிறையா போட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போதே உங்களுக்கு அதை எப்படி செய்யணுன்றதை ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாங்க. தொடர்ந்து எமது tamil thozhil சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்ற நிறைய வித்தியாசமான தொழில் வாய்ப்புகளை பதிவிட்டு வரேன், பார்த்து பயன்பெறுங்க. மேலும் இந்த சிறிய லெவலில் தொழில் பண்ணுறவங்க தங்களுடைய பொருட்களை அனைவருக்கும் தெரிந்து கொள்ள நான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வணிக பாலம் என்ற ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறேங்க. அதுக்கு உங்களோட உற்பத்தி பொருட்களை அனுப்பிச்சிங்கன்னா அதோட இதை ரிவ்யூவை அந்த வீடியோவை எடுத்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் போடுறதுக்கு நான் தயாராக இருக்கேங்க. உண்மையாலும் சொந்தமாக தயார் பண்ணி பொருட்களை விற்க முடியாதவங்க என்னோடய முகவரிக்கு அனுப்பிச்சிங்கன்னா அதை நான் இந்த வீடியோவில் போட்டு சேனலில் காட்டுறதுக்கு தயாராக இருக்கேன். இதற்கு தொடர்பு கொள்ள கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பர் மாலை 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் தான் ஆனில் இருக்கும். அப்போ நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா விவரங்கள் வாங்கிக்கலாம். தொடர்ந்து பாருங்கள்.
இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த காருங்க, இந்த மாரி கார்கள் வந்து இந்த கோட்டிங் அடிக்காத முன்னாடி இருக்கக்கூடியதுங்க இதெல்லாம். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணாங்க, விஷயம் தெரிந்தவங்க இந்த நானோ செராமிக் கோட்டிங்கை அடிச்சுக்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸோ இல்லை டஸ்ட்டோ இல்லை மழை தண்ணியில் அப்படியே விட்டிங்கன்னா அந்த கோட்டிங் பண்ணதுனால வந்து வண்டி சீக்கிரம் வீணாகுதுங்க. துரு பிடிக்கிறதுலேருந்து தடுக்குதுங்க அந்த நானோ செராமிக் கோட்டிங். இந்த இதை பயன்படுத்துகிறவங்க ஒரு 5 லட்சம் 10 லட்சம் 15 லட்சம் கொடுத்து வாங்குறவங்க ஒரு 20,000 ரூபா செலவு பண்ணுறாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, 5 வருஷத்துக்கு உங்களுக்கு பெயிண்ட் அடிக்கிற வேலை கிடையாதுங்க. ஸோ லைட்டாக ஸ்க்ராச்சஸ் ஆனால் கூட அதை ஒரு இது பண்ணிங்கன்னா சரியாயிடுங்க. அதுதாங்க இந்த நானோ டெக்னாலஜியோட இது. இப்போ நீங்கள் இதை பார்க்குறீங்க பாருங்கள், இதுதாங்க அந்த கோட்டிங். இது அமேசானில் கிடைக்கக்கூடியது. 1000 ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க, 500 ரூபாயிலேருந்தும் கிடைக்குது, 1000 ரூபாயிலேருந்தும் கிடைக்குது. அதோட லிங்க்கை இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துக்குங்க. இது பயன்படுத்துறது எப்படின்றத நிறைய யூடியூப் சேனலில் இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா இதை எப்படி கோட்டிங் பண்ணுறாங்கன்றதை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க.
இதுதான் அந்த 9H நானோ. இது பாருங்கள், இந்த வீடியோவில் பாருங்கள். இப்போ தண்ணி ஊற்றினா எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த கோட்டிங் அடிக்காத முன்னாடி அதை தொடச்சி அந்த ஈரத்தெல்லாம் எடுக்கிறாங்க. எடுத்த உடனே அந்த கோட்டிங் அடித்த உடனே பாருங்கள், தண்ணீர் எப்படி போகிறதுன்றதை அவங்க காட்டுறாங்க. இந்த தண்ணீர் வந்து ஒட்டவே ஒட்டாதுங்க. இதுக்கு முன்னாடி ஊற்றுனீங்கன்னா ஒட்டும். இந்த கோட்டிங் அடித்த உடனே ஒட்டாதுங்க. அதேமாதிரி தூசிலாம் பட்டுதுன்னா தானாகவே இதாகிடுங்க, ஈஸியாக துடைக்கலாங்க. இதை பாருங்கள், அழுக்கு தண்ணியை ஊற்றுறாங்க, எப்படி இருக்குன்றதை பாருங்கள். நானும் அதோட அது கோட்டட் அடித்த பகுதி எப்படி இருக்குது, அன்கோட்டட் அடித்த பகுதி எப்படி இருக்குன்னு. இதுதாங்க இந்த செராமிக்கோட அந்த இதோட இதுங்க. இது எவ்வளோ தரமானதாக இருக்குன்பதை அவங்க இது பண்ணுறாங்க பாருங்கள். ஸ்க்ராட்ச் பண்ணி அது எப்படி இருக்குன்றதை நிரூபிக்கிறாங்க பாருங்கள். ஸோ இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த தொழில் வந்து உங்களுக்கு நிச்சயம் தொலைச்சவொடனே போயிடுது பாருங்கள். இதுதாங்க அதோட பொறுப்பு, அந்த கோட்டிங்கோட பொறுப்பு. கோட்டிங் இல்லாத ஏரியா எப்படி இருக்குன்றதை பாருங்கள். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.